ஸ்ரீ குருப்யோ நமஹ. நம சிவாபியாம் நவயௌவனாபியாம் பரஸ்பராஸ்லிஷ்டவபுர்தராபியாம் நகேந்திரகன்யா விருஷகேதனாபியாம் நமோ நம சங்கர பார்வதிபியாம். நாயன்மார் சரித்திரங்கள் அப்படிங்கிற தலைப்புல அறுபத்து மூணு நாயன்மார்களை பற்றியும் அவ பரமேஸ்வரன் இடத்துல எப்படி பக்தி பண்ணி மோட்சத்தை அடைஞ்சா அப்படிங்கிறதையும் விரிவாக பார்த்துட்டு வரோம். அதுல இப்போ மானக்கஞ்சார நாயனார் அப்படிங்கிற ஒரு நாயன்மாரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவர் அவதாரம் பண்ணின ஸ்தலம் கஞ்சனூர் அப்படிங்கிற ஒரு திவ்ய கஷேத்திரம். மார்கழி மாசம் ஸ்வாதி நட்சத்திரத்துல இவருடைய அவதாரம். இவர் ராஜாக்களுக்கு சேனாதிபதி பதவி வகிக்கக்கூடிய வேளாளர் குடியில பிறக்கிறார். இவர் அவதாரம் பண்ணின இந்த கஞ்சனூர் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துடைய பெருமைகளை பற்றி பார்க்கும்பொழுது சொல்லி மாளாது. அப்படி நிறைய பெருமைகளை உள்ளடக்கிய ஒரு க்ஷேத்திரம் இந்த கஞ்சனூர் அப்படிங்கிற க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தை பற்றி பார்க்கும்பொழுது இதற்கு பலாசவனம், பிரம்மபுரி அப்படின்னு இன்னும் ரெண்டு பேரு சொல்லப்படுறது. அதே போல தேவாரம், பெரிய புராணம், சோழமண்டல சதகம் இந்த புஸ்தகங்கள்ல இந்த ஊரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. பரமேஸ்வரனே சுக்கிரனாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். அதனால நவகிரகங்கள்ல சுக்கிரனுக்குன்னு தனி சந்நிதி இந்த க்ஷேத்திரத்துல இல்ல. இங்க இருக்கிற ஈஸ்வரன் பேரு அக்னீஸ்வரர், அம்பாள் பேரு கற்பகாம்பாள், ஸ்தல விருட்சம் புரசமரம், ஸ்தல தீர்த்தம் அக்னி தீர்த்தம். இது அப்பரால பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். இந்த க்ஷேத்திரத்தினுடைய பெருமைகளை பற்றி பார்க்கும்பொழுது ஒரு சமயம் அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து சமுத்திர மதனம் பண்றா. அதுல வந்த அமிர்தமானது அசுரர்களுக்கு கொடுக்கப்படல. அப்போ அசுரர்கள் அசுரகுரு சுக்கராச்சாரியாள்கிட்ட போய் முறையிடுறா. சுக்கராச்சாரியாள் தேவர்களை பார்த்து நீங்கெல்லாம் பூலோகத்துல பிறந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சாபம் கொடுத்துடுறார். சாபம் பெற்ற தேவர்கள் வியாசாச்சாரியாள் கிட்ட வந்து பரிகாரம் கேட்கிறா. இப்போ வியாசாச்சாரியாள் உத்தரவாகினி அப்படின்னு சொல்லப்படுற இந்த வடகாவேரியில ஸ்நானம் பண்ணி இங்க இருக்கிற ஈஸ்வரனை தரிசனம் பண்ணினா சாபம் விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த க்ஷேத்திரத்துல ஸ்நானம் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணி தேவர்கள்லாம் சாப விமோசனம் பெற்றா அப்படின்னு சொல்லப்படுறது. அதே போல ஒரு சமயம் பிரம்மா ஒரு யாகம் பண்றார்.
அந்த யாகத்துல கொடுக்கப்படுற ஆகுதிகளை அக்னி பகவான் தேவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா அதை பண்ணாம ஆகுதிகளை தானே எடுத்துன்றார் அக்னி. அதனால அவருக்கு பாண்டு ரோகம் வந்துடுறது. அந்த ரோகம் போறதுக்கு என்ன பண்றதுன்னு பிரம்மா கிட்டேயே ஆலோசனை கேட்கிறார் அக்னி. அப்போ பிரம்மா இந்த க்ஷேத்திரத்துல போய், கஞ்சனூர் க்ஷேத்திரத்துல போய் இந்த நதியில ஸ்நானம் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணினா ரோகம் போகும்னு சொல்லி அக்னி இந்த இந்த நதியில ஸ்நானம் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணி அந்த ரோகத்தை நிவர்த்தி பண்ணிட்டார். அதனால அந்த தீர்த்தத்திற்கு அக்னி தீர்த்தம்னு பேர் வந்தது. இப்போ யாகம் பாதியிலேயே அக்னிக்கு ரோகம் வந்துட்டதுனால யாகம் பாதியிலேயே தடைப்பட்டு போயிடுது. அதனால பிரம்மா நேர்ல வந்து இதே க்ஷேத்திரத்துல ஸ்நானம் பண்ணி தரிசனம் பண்ணி மேற்கொண்டு அந்த யாகம் நடந்து முடிஞ்சது அப்படின்னு சொல்லப்படுறது. அதே போல இந்த க்ஷே இந்த கோவில்ல முக்தி மண்டபம் அப்படின்னு சொல்லப்படுற நடராஜ சபையில நடராஜ சுவாமியும் சிவகாமி அம்பாளும் காட்சி தரா. இது பரமேஸ்வரன் பராசர மகரிஷிக்கு மோட்ச தாண்டவம் ஆடி காட்சி கொடுத்த ஒரு ஸ்தலம் அப்படின்னும் சொல்லப்படுறது. இது நவக்கிரக ஸ்தலங்கள்ல சுக்ரஸ்தலமாக சொல்லப்படுறது. அப்படி நிறைய பெருமைகளை உள்ளடக்கிய ஒரு க்ஷேத்திரம் இந்த கஞ்சனூர் அப்படிங்கிற க்ஷேத்திரம். இன்னும் இதனுடைய பெருமைகள் நிறைய இருக்கு. கஞ்சனூர் அற்புதங்கள் அப்படின்னு ஒரு புஸ்தகமே வந்திருக்கு. இந்த க்ஷேத்திரத்தினுடைய பெருமைகளை பற்றி அதுல விலாவரியா சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த க்ஷேத்திரத்துல அவதாரம் பண்ணினவர் தான் இந்த மானக்கஞ்சார நாயனார் அப்படிங்கிற நாயன்மார். இவருக்கும் அதீதமான சிவபக்தி. சின்ன வயசுல இருந்தே, ரொம்ப சின்ன வயசுல இவருக்கு ஞானம் வந்துடுது. நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே ஈஸ்வரனோடதுதான் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப சின்ன வயசுலயே வந்துடுது. அதனால தன்னுடைய எல்லாமே ஈஸ்வரனை சேர்ந்தது அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே தான் அவர் பரமேஸ்வரன் இடத்துல பக்தி பண்ணிட்டு வர்றார். அவருடைய மனைவி பேரு கல்யாண சுந்தரி. இந்த தம்பதிகளுக்கு ரொம்ப நாளா குழந்தைகள் இல்லாம இருக்கு. இப்படி நிறைய தபஸ் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு அவளுக்கு ஒரு பொன் குழந்தை பிறக்கிறது. ரொம்ப அழகான ஒரு பொன் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு கல்யாண வயசு வந்ததும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிறா. அப்படி வரன் பார்க்கும் பொழுது அதே குடியில, வேளாளர் குடியிலேயே அவதாரம் பண்ணின ஏயர்கோன் கலிக்காம நாயனார் அப்படிங்கிற ஒரு நாயன்மார் இருக்கிறதாக இவா சொல்றா. வரன் பார்த்து சொல்றா. அவரு அவருடைய சரித்திரத்தை ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். ஏயர்கோன் கலிக்காம நாயனாரை பற்றி பார்த்திருக்கோம்.
அவர் மானக்கஞ்சார நாயனாருடைய மகளை பெண் கேட்டு அஹ் தனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு பெரியவாளை விட்டு பேச சொல்லி முடிவாரது. கல்யாண நாளும் முடிவெடுத்து அப்படி கல்யாண நாள் நெருங்க நெருங்க ஊரே விழா கோலம் பூன்றது. கல்யாண தன்னைக்கு மாப்பிள்ளையாத்துக்காரெல்லாம் வந்துட்டா. அவளையெல்லாம் மரியாதை பண்ணி அழிச்சின்னு வர்றதுக்காக மானக்கஞ்சார நாயனார் ஊர் எல்லைக்கு போய் அவளுக்கு பண்ண வேண்டிய மரியாதையெல்லாம் பண்ணி மண்டபத்துக்கு அழிச்சின்னு வர்றார். அந்த சமயம் பரமேஸ்வரன் பார்த்தார், மானக்கஞ்சார நாயனாருக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுண்டு அவருக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறார். பரமேஸ்வரனுடைய வேலையே அதானே, அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அனுகிரகம் பண்ணுவார். அப்படி முடிவு பண்ணி வரார். அவர் பரமேஸ்வரன் நெற்றியில விபூதி வச்சுண்டு, உச்சியில குடுமி வச்சுண்டு, காதுல குண்டலம் போட்டுண்டு, இந்த தலை கேசத்தினால ஆன ஒரு பூணூல் ஆஹ் பூணல் அது போட்டுண்டு, ஆஹ் பஞ்சமுத்திர பதித்த திருவடி, அப்படி மாவிரதி கோலம் பூண்டு வரார் பரமேஸ்வரன் கல்யாணத்துக்கு. மாவிரதி அப்படின்னா இந்த சைவ சமயங்களுக்குள்ள இருக்கிற ஒரு உட்பிரிவு, அந்த பிரிவை சேர்ந்தவர் இவர். அந்த வேஷத்துல வரார். கல்யாணத்துக்கு வரார். வந்து பொண்ணுடைய அம்மா கிட்ட போய் இங்க என்ன விசேஷம் நடக்கிறது அப்படின்னு ஈஸ்வரன் கேக்குறார். அவரை பார்த்த உடனே அந்த அம்மாளுக்கு தெரிஞ்சிடுத்து பரமேஸ்வரன் தான் நம்மளை சோதிக்கிறதுக்காக வந்திருக்கார் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுத்து. அவரை கூப்பிட்டு உப உபச்சாரம் பண்ணி உட்கார வச்சு இந்த மாதிரி என்னுடைய மகளுக்கு கல்யாணம் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த சமயம் மானக்கஞ்சார நாயனாரும் மாப்பிள்ளையெல்லாம் அழைச்சிண்டு வந்துட்டார் மண்டபத்துக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் நடக்க போறது. அந்த சமயத்துல ஈஸ்வரன் வந்திருக்கார். அவரை உபச்சாரம் பண்றார் மானக்கஞ்சார நாயனார். மானக்கஞ்சார நாயனாரிடையும் அதே கேள்வியை கேட்கிறார், இங்க என்ன விசேஷம் நடக்கிறது அப்படின்னு கேட்கிறார். அவர் என்னுடைய மகளுக்கு கல்யாணம் நடக்கிறது, நீங்க தான் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருடைய மகளை கூப்பிட்டு நமஸ்காரம் பண்ண சொல்றார். அப்படி பண்ணும் பொழுது அவருடைய மகளுக்கு நிறைய முடி இருக்கு, முட்டி வரைக்கும் இருக்கு கேசம், நல்லா அடர்த்தியான கருக்கருன்னு இருக்கு அந்த முடி. நமஸ்காரம் பண்ணும்போது அதை பார்த்துட்டு பரமேஸ்வரன் ஆஹ் சரி நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சிட்டு அப்படின்னு, எனக்கு இந்த பொண்ணுடைய கேசம் வேணும், என்னுடைய இந்த பஞ்சவடிக்கு ஆகும் அப்படின்னு கேக்குறார். பஞ்சவடின்னா அந்த கேசத்தினால் ஆன பூணல், அதுதான் அவெல்லாம் தரிச்சுட்டு இருப்பா. அதுக்கு ஆகும் அப்படின்னு கேட்ட உடனே மானக்கஞ்சார நாயனார் கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய வாளை எடுத்து அந்த கேசத்தை அரிஞ்சு கொடுத்துடுறார். நம்ம பண்றது சரியா தப்பான்னு ஒரு க்ஷணம் கூட அவர் யோசிக்கவே இல்லை. ஏன்னா கேட்கறது பரமேஸ்வரன். ஸ்திரீ லட்சணங்கள்லயே ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுற அந்த கேசத்தை கொஞ்சம் கூட யோசிக்காம ஈஸ்வரன் கேட்ட உடனே அறிஞ்சு அவர் கையில கொடுத்துடுறார். அவர் கையில கொடுக்கும் போதுதான் பாக்குற அங்க அஹ் மாவிரதி வேஷம் போட்டுட்டு இருந்த ஈஸ்வரனை காணோம். திரு மேல பார்த்தா அம்பாளோட அஹ் ரிஷப வாகனத்துல பரமேஸ்வரன் காட்சி கொடுக்கிறார். அதை பார்த்த உடனே மானக்கஞ்சார நாயனாருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்படியே வேற இருந்த மரம் போல கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றார். அவர் கண்ணுல இருந்து தார தாரையா ஜலம், அவர் பொன் கண்ணுல இருந்து ஜலம், அவ ஆத்துக்காரி, அங்க சுத்தி இருந்த எல்லாருமே இந்த காட்சியை பார்த்து ரொம்ப வியந்து போய் ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஈஸ்வரனே நமக்கு அனுகிரகம் பண்றதுக்காக நேர்ல வந்திருக்காரே அப்படின்னு நம்ம எல்லாருமே பாக்கியவான்களாக ஆயிட்டோம்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறா. ஒரு க்ஷணம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இதெல்லாமே நடந்து முடிஞ்சிடுது. அப்ப பரமேஸ்வரன் உன்னை சோதிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்தேன், உனக்கு அனுகிரகம் பண்ணணும் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி கவலைப்படாத, அவருடைய கேசம் அவளுக்கே திரும்பி கிடைக்கும், இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஈஸ்வரன் மறைஞ்சிடுறார். அவர் சொன்னது போலேயே அந்த கல்யாணமும் ரொம்ப விமர்சையா நடந்து முடியறது. மானக்கஞ்சார் நாயனருடைய இந்த பக்தியை பத்தி உலகுக்கெல்லாம் விளக்கணுங்கிறதுக்காக தான் ஈஸ்வரன் இந்த வேஷத்துல வந்ததாக சொல்லி அனுகிரகம் பண்ணிட்டு மறைஞ்சார். அப்படி ரொம்ப உயர்ந்த ஒரு நாயனார் மானக்கஞ்சார நாயனார். அவரை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சிட்டோம். மேற்கொண்டு இன்னொரு நாயனாரை பற்றி அடுத்த பதிவுல பார்க்கலாம். சிவோ நாம ரூபாபியாம் யா தேவி சர்வமங்களா தயோர் சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லாபஸ்தேஷாம் ஜெயஸ்தேஷாம் குதஸ்தேஷாம் பராபவः ஏஷாமிந்தீவரஷ்யாமோ ஹிருதயே சுப்ரதிஷ்டிதः.